சுன்னத்துல் ஜமாத் கூட்டம் இருக்கிறது, நாம் எல்லாம் கூடியிருக்கின்றோம். சுன்னத்துல் ஜமாத்துக்கு மாற்றமான எழுபத்தி ரெண்டு வகையான கூட்டம். அவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் என்ன என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே நேரத்தில் தப்லீக்காரர்கள் அதே போல இனி எத்தனையோ கூட்டங்கள் இந்த ஊர்ல இருக்கும். அவர்களுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் கான முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிறது. There is no God but Allah, Muhammad was the prophet of Allah என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள். அல்லாஹ் தஆலாவை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு நபியாக இருந்தார்கள். இன்று அவர்களுக்கு தத்துவம் இல்லை, குதரத்தில்லை, கூவத்தில்லை என்று சொல்லக்கூடியவர்கள். நம்முடைய ஏத்திகா சுன்னத் வல் ஜமாத்துடைய ஏத்திகா ஹால் ஹயாத்தில் இருந்தது போல இப்பவும் எப்பவும். குர்ஆனுடைய மூன்று ஆயத்துக்களை ஓதி பாருங்கள். வமா தஷாஊன இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வமா ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். வமா வமா என்று ஆரம்பித்து ஆலமீன் ஆலமீன் என்று வருகிறது. இந்த முனாஃபிகீன்கள் தப்லீக் மற்ற ஜமாத்துகள் சுன்னத்துல் ஜமாத்துக்கு முரணான கூட்டங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அன்று இருந்தது போல இன்று இருக்கிறான், என்றும் இருக்கிறான். குர்ஆன் திக்ருல் ஆலமீன் அன்று இருந்தது போல இன்று இருக்கிறது, என்றும் இருக்கும். ஒரு நோக்கத்தாக கூட சேஞ்ச் கிடையாது. ஆனால் ரஹ்மத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இருந்தது போல இன்று இல்லை என்று சொல்கிறார். எனவே சகோதரர்களே, நம்முடைய ஈமான் அல்லாஹ் தஆலா அன்று இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பது போல குர்ஆனுல் அலீம் அன்றும் இன்றும் என்றும் திக்ருல் ஆலமீனா இருப்பது போல ரஹ்மத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இருந்தது போல இன்றும் இருக்கிறார்கள், இன்று இருந்தது போல என்றும் இருக்கிறார்கள். அதோட மட்டுமல்ல, உலக ஆகிரத்து கைருல் லக்கும் மினல் ஊலா, நாளுக்கு நாள் ஸ்டேஜ் கூடிக்கொண்டு போவதில்லை, குறைந்துவில்லை. எனவே சகோதரர்களே.